இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அள்ளலறுத்து ஆனந்தம் ஆக்கியதே, ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவார் நெறியளிக்கும் வாதவூரெங்கோ திருவாசகம் என்னும் தேன். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சுள் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமும் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேயோன்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோங்கன் பூங்கழல்கள் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துரைனம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தைதனுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பஞ்ஞான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட பந்தைதே எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கலஞ்சி பின்னிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொழியாய் என் நிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்புகளும் பிறந்திறந்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கன்றின்று வீடுற்றேன். உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணியனே வேயாய் தனியாய் இயமான நாமிமலா பொய்யாயனவெல்லாம் போயகல வந்தருளேன் மெஞ்ஞானமாகி மெழுகின்ற மெச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிருத்தி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானேன் மாற்றம் மனம் கலிய நின்ற மறையோனேன் கறந்தபால் கண்களோடு நெய்கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறத்தோல் ஓற்றெங்கும் புழு அடுக்கு மூடி மலம் சோர் ஒன்பதும் வாயில் குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனதால் விமலாவும் தனக்கு கலந்த அன்பராகி கசிந்து உள்ளுருகும் நாம் தானிலாதேன் சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளேன் நெல்கல்கள் காற்றி நாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலாவின் மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானேன் நீராய் உருகியன் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமாய் ஜோதியனே துன்னிரிலே தோன்றாதன் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வாம் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய்மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவோம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேயம் ஐயா அரணேயோ என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானாய் மீற்றிங்கு வந்து வினைவிரவி சாராமேன் கள்ளப்புல குழம்பை கட்டளிக்க வல்லானேன் நள்ளிரவில் நற்றம் பயின்றாடும் நாதனேன் தில்லையின் கூட்டனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவிகள் அறுப்பானே ஓமென்று சொல்லற்கரியானை சொல்லிய திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உல்லாசவனடிக்கீழ் பல்லோரும் ஏற்ற பணிந்து சுவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பொன்னார் மேனியனே புலி தோளையறை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மலர் பாடியூர் மாணிக்கமே அன்னே உன்னை அல்லாதினி யாரை நினைக்கேனே. சுவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.